அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. எல்லாம் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் சாப்பிட்டீங்களா உறவுகளே? இன்றைக்கி என்ன வீடியோலினா பார்த்தீங்களா, இந்த இந்த பூஜை சாமானம் விளக்கி இருபது நாள் இருக்குங்க. இன்னும் எவ்வளோ பளபளன்னு இருக்குதுன்னு பாருங்க. இன்னும் இன்னும் பார்த்தீங்களா, நல்லா கலராக வெள்ளையாக வெள்ளை விளக்குற மாதிரி இருக்குது. இது மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் தயிர் பத்தலை, அதனால் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. இந்த மணி மணிங்க இது காமாட்சி விளக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும் அனைவருக்கும். பாருங்க, காமாட்சி விளக்கு. இதுக்கு எப்படி விளக்குறதுன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், புளிச்ச தயிர், நல்ல புளிச்ச தயிர். இந்த புளிச்ச தயிருக்குள்ளே இந்த மஞ்சள் பொடி போட்டுடலாங்க. இந்த பொடி உப்பு, இந்த பொடி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணுறோம், கலக்கிறோம். புளி போடுறது, அது என்னமோ பொடி விற்கிது, அந்த பொடி போடுறது அதெல்லாமே வேண்டாங்கிறவங்கள. இந்த உப்பு மஞ்சள் பொடி புளிச்ச தயிர் அரைக்காமல் தயிர் இருந்தால் போது, பாத்திரத்தை பொறுத்து தயிர் இப்படி கலெக்ட் பண்ணிக்கிறோம். கலெக்ட் ப கலக்கிட்டு இந்த இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது என்ன பண்ணுறோம், இப்படி போடுற முக்கிறோம். இந்த ப்ரெஷ் எடுத்து பார்த்திங்களா, இதில் முக்கிறோம். பார்த்தீங்களா, இப்படி இதில் முக்கி வைக்க போகிறோம். கடைசியில் இந்த மணி உள்ளே போட்டுடலாம். முதல்ல காமாட்சி விளக்கு அடிப்போம். புளி வேண்டாம், எதுவுமே வேண்டாங்க. இது பாருங்க, நல்லா தெரியுதா என்னமோ தெரியல. தயிர், உப்பு, சால்ட் உப்பு, மஞ்சள் பொடிங்க, வேறு எதுவும் போடாதீங்க. இப்படி களைச்சி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுருங்க. அரை மணி நேரம் ஊற போட்டு எடுத்துட்டு இப்படியே ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டோம்னா பாருங்க, இவ்வளோதானுங்க. நல்லா அரை மணி நேரம் அரை ஒரு மணி நேரம் ஊற போட்டுருங்க. நல்லா ஊறிக்கி அப்புறம் பிளாஸ்டிக் மஞ்சி வச்சாலும் சரி, தேங்காய் மஞ்சி வச்சாலும் சரி, அந்த ஸ்டீல் கலர் மஞ்சி வச்சாலும் சரி, அதை வச்சு தேய்ச்சிங்கன்னா போதும், பள பள பளன்னு ஆயிருங்க. இவ்வளோதானுங்க. ஊற்றி வச்சு இனி தட்டத்துக்கு அடிப்போம். இது இதுக்கு தான் இருக்குங்க. ஒன்றாந்தேதின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன்றாந்தேதி தான். ஒன்று முப்பத்தொன்னாந்தேதி, மே முப்பத்தொன்னாந்தேதி என்னமோ இது போயிடுச்சா. ஒன்றாந்தேதி பால் காய்ச்சணும். அது பாருங்க, அது எப்படிக்குன்னு பாருங்க. இது வந்து டூர் போன பக்கம் முத்துமாரியம்மன் கோயிலில் வாங்கினது. தெரியுதா என்ன தெரியல, நல்லா கிளியர் கிடைக்குதான்னு சொல்லுங்கள். இந்த தயிர் புளிச்ச தயிர் வச்சு உப்பு மஞ்சள் பொடி போட்டு கலக்கி ப்ரஷ்ஷில் ப்ரஷ்ஷில் தொட்டு வச்சிங்கன்னா பார்த்தீங்களா, இப்போவே எவ்வளோ மின்னுதுன்னு பாருங்க. இது வச்சது பள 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 பளன்னு மின்னும் பாருங்க. இவ்வளோதான் உறவுகளே. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற போட்டு கடைசியில் மஞ்சி வச்சு தேய்ச்சிங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையே ஆயிருங்க உறவுகளே. நான் இது நெட்டில் தான் பார்த்தேன். நான் இப்படிலாம் இப்படி தான் செய்கிறதுங்க. ஆர்பிக்கு ஊற்றுறாங்க, அது என்னமோ பொடி வாங்கி தேய்க்கிறாங்க, புளி தேய்க்கிறாங்க, செங்கல் போடுறாங்க, அடுச்சாம்பல் வச்சு தேய்க்கிறாங்க. அதெல்லாம் தேய்க்காதீங்க. புளிச்ச தயிரில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு பித்தளை பாத்திரம் செம்பு பாத்திரம் தேய்ங்க, அருமையாக வெள்ளையாயிரு. புளி போட்டால் சீக்கிரம் கருத்துருது, இது கருக்கிறது இல்லை. நான் விளக்குனதையே போட்டு இருபது நாள் ஆச்சு. இந்த மணி என்ன பண்ணுறேன், இதுக்குள்ளேயே போட்டுருவேன் பாருங்கள். இப்படியே போட்டு நல்லா ஊறிக்கி பார்த்தீங்களா. இது இப்படி வச்சுட்டு இது இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்து ஊற்றுனாலே போதும். இது இது நல்லா ஊற போட்டுருங்க. ஒரு மணி நேரம் போட்டுருவேன். நல்லா ஊறிக்கி அந்த கருப்பு அந்த கரை எல்லாம் வந்துருங்க உறவுகளே. பார்த்தீங்களா?
பாருங்க உறவுகளே, இவ்வளவுதான். இதுக்குள்ள எடுத்து கொஞ்சம் நான் ஊற்றிடுவேன். ஒரு மணி நேரம் கழித்து நான் கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரெசிபி மட்டும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் உறவுகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியான மெத்தேடு பார்த்துக்குங்க. இப்போவே கொஞ்சம் கருப்பெல்லாம் போகுது பாருங்க. இப்போவே தேய்ச்சா தேய்க்கல, நான் ஊற போட்டுருவேன். அந்த கருப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். பாருங்க உறவுகளை, நான் விளக்கிட்டு காட்டுவேன். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா இது தொட்டு தொட்டு தொடச்சி விடுவேன். அந்த அழுக்கு கருப்பு எல்லாம் பள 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 பளன்னு ப அப்படியே தங்க க கோல்டு கலரில் வந்துடுங்க. மறக்காமல் இதே போல் பெண்கள் எல்லாம் பூஜை சாமானமாட்டு வீட்டு சாமானமாட்டு அண்டா குடம் தவளை எது இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். மிஸ் பண்ணாதீங்க உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இதுதானுங்க ஈஸியான லேடிஸ்க்கு நல்ல ஒரு கிச்சன் பதிவு. மறக்காமல் இதை இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.